வணக்கம். நம்ம ஜேபிஆர் சித்தா ஆயுர்வேதா ஹாஸ்பிட்டல் திருவண்ணாமலை. நம்ம ஏற்கனவே வந்து பார்த்திங்கன்னா வந்து ஒரு 7 வருடத்துக்கு முன்னாடி வந்து குமரக்கோயில் தெரு அப்படின்னு சொல்லக்கூடிய திருவண்ணாமலை காமராஜ் சிலை அருகில் வந்து நம்ம ஜேபிஆர் சித்தா ஆயுர்வேதா ஹாஸ்பிட்டல் வச்சுருந்தோம். ஒரு நாளைக்கு வந்து ஒரு 50லேருந்து 70 பேஷண்ட்ஸ் நபர்கள் வந்திருந்தாங்க. அப்போ ஐயா வந்து ராஜேந்திரன் சொல்லிட்டு ஆரணி அரியப்பாட்டிலேருந்து வந்து ஐயா வந்து நம்மக்கிட்ட வந்து மருந்து எடுத்துகிட்டு இருந்தார். அப்போ அவருடைய பாதிப்புகளில் அவருடைய எப்படி இருந்தார், இப்போ கிட்டத்தட்ட பார்த்தோம்னா வந்து ஒரு 8-10 வருஷம் தாண்டி இருந்துச்சு நினைக்கிறேன். 10-12 வருஷம் கடந்துருச்சுன்னு நினைக்கிறேன். இப்போ அவருடைய ஸ்பீட் பேக்கு, ஏன்னா வேறு ஒரு நபருக்காக ஒரு அந்த ஊர் தலைவர் வந்து ஒரு அவர் கூப்பிட்டு வந்து கிட்டத்தட்ட ஒரு 3 மாதம் எடுத்துகிட்ருக்காரு. அவரும் வந்து 80% பரவாயில்லன்னு சொல்லியிருக்காரு. இருந்தாலும் ஐயா நீங்கள் உங்களுடைய ஃபீட்பேக், உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். இன்னும் மக்களுக்கு வந்து அனைத்து மக்களுக்கும் போய் சென்றடைட்டோம். இவங்க வந்து பாதிக்கப்பட்டவங்க கடவுள் இப்படி ஒரு மருத்துவம் இருக்கான்னு வெளிப்படுத்துறதுக்காக நம்ம இந்த விஷயத்தை சொல்லியிருக்கோம்னு சொல்லிட்டு இருந்தோம். ஸோ அவருடைய தன்மை, அவருடைய கருத்துக்களை நம்ம வந்து கேட்போம். ஐயா வணக்கம். இது பேர் சொல்லுங்கள்.
வணக்கம் ஐயா.
பேர் சொல்லுங்கள்.
திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணி மாநகரம், ஆரணி அடுத்த வேலூர் ரூட்டில் அரியப்பாடி. நானும் சின்ன வயசுலேருந்தே எல்லா வேலையும் செய்தேன். ஆனால் ஒரு 15 வருஷத்துக்கு முன்னே பயங்கரமான வலி, குனிய முடியாது, இடுப்பு வலி, மூட்டு வலி, கழுத்திலிருந்து. அதுக்கப்புறம் மெட்ராஸ் ஹாஸ்பிட்டலு, வேலூர் சிஎம்சில் போயிட்டு எம்ஆர்ஐ ஸ்கேன் எடுத்த போது 9,000 அப்போது.
எம்ஆர்ஐ ஸ்கேன் மட்டுங்க ஐயா.
அன்றைக்கி மிஷினே கிடையாது.
ம்
அன்றைக்கி நிலைமைக்கு ஒரு இடம் மட்டும்தான், சிஎம்சில் மட்டும்தான்.
ம் ம் ம்
இன்றைக்கி வேலூரில் தென்னமத்தூரில் மூளைக்கு மூளைக்கு இருக்குது.
வச்சுருக்காங்க.
அன்னைக்கு அந்த 9,000 கட்டி எடுத்துகிட்டு வந்தால் ரிசல்ட்டு. சத்துவாச்சாரியில் சிவகுமார் டாக்டர் 10 நாள் படுக்க வச்சு கரண்ட்டு வச்சார், அவ்வளோதான். அதுக்கு வாங்கினார் ஏறத்தாழ ஒரு 10,000 ரூபாய்க்கு. இது 20-15 வருஷத்துக்கு முன்னே. கடைசியாக பார்த்துட்டு இந்த கழுத்துலேருந்து இடுப்பு வரலும் தேஞ்சு போயிருக்குது அப்படின்ட்டு 3,000 ரூபாய் ஒரு ஆப்ரேஷன் சிஎம்ஸில் பண்ணாங்க.
சொல்லுங்கள். எடுத்து
எம்ஆர்ஐ ஸ்கேன் எடுத்து வந்து ஆப்ரேஷன் சொல்லிட்டு தண்டு வடத்தில் ஒரு ஊசி போட்டாங்க. அது 3,000 ரூபாய். அதுக்கு ஒரு ஆப்ரேஷன் கணக்கு அவங்களுக்கு போட்டுட்டு என்ன சார்னு கேட்குறேன், வலி வரலாம் வராமல் போகலாம், குனியாதீங்கோ, காசே இருந்தாலும் இப்படி நடுக்க குனியாதீங்கன்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் ஒரு வருஷம், 2 வருஷம், 3 வருஷம், 4 வருஷம், 5 வருஷம் கந்தேன். போகாத இடம் கிடையாது, பார்க்காத ஹாஸ்பிட்டல் கிடையாது. கடைசியாக விஷார் அப்போலோவில் போயிட்டு ஆப்ரேஷன் பண்ணிட்டார் மோகன்ராஜின்னு ஒரு டாக்டரு. பண்ணிவிட்டு
யாருக்கு உங்களுக்கு ஆப்ரேஷன் பண்ணிட்டாங்களா?
பெயின்ஸ் ஆப்ரேஷன் பண்ணத்தா சார்.
அப்படிங்களா? ஆப்ரேஷன் பண்ணது எனக்கு ம் ம்
ஆமாம் ஆமாம் பண்ணி அப்போது 3 வருஷம் கட்டில் மேலே போட்டுட்டு தான் இருந்தது தான் எனக்கு மிச்சம். ஆப்ரேஷன் பண்ணி காரில் வீட்டுக்கு வந்து கட்டில் எனக்குன்னு ஒரு 5000 ரூபாய் கொடுத்து அங்கேருந்து வரத்துங்காட்டி கட்டில் ரெடிமேட் கட்டில், அந்த கட்டிலில் இருந்து இப்படி இருந்து இப்படி ஒரு கிழிச்சு கூட என்னால் படுக்க முடியாது. என் குழந்தை வந்து தண்ணி மொண்டு கொடுத்தாதான் குடிப்பேன் நான் ஸ்கூல்லேருந்து. தண்ணி தாகமாக இருந்தால் கூட நான் அப்படியே தான் கிடக்கணும். என்ன அப்படி இருந்து கடைசியாக போயிட்டு சரி பரவாயில்ல செலவான 3 வருஷம் பொறுத்து நான் மறுபடியும் போய் கேட்குறேன், என்ன சார் ஆப்ரேஷன் பண்ணது என்ன ஆச்சுன்னு. எம்ஆர்எஸ்க்கு எடுங்க மறுபடியும், வேணாம் ராஜேந்திரா ஏன் வீணாக செலவு பண்ணுற, இல்லாத போட்டோம், எவ்வளோ அழிஞ்சாலும் பரவாயில்லன்ட்டு எடுத்தேன். அப்போ எடுக்கும்போது அவர் என்னன்றாரு, நான் பண்ணது சக்ஸஸ் ஆயிடுச்சு, நரம்பு ஃபுல்லாக தள்ளி விட்டான், எல்லாம் கிளியர் ஆயிடுச்சு. அப்போ தான் சொல்லுது எங்கள் வீட்டம்மா, ஒரு கப்பு கிண்ண நிறைய ஜவ்வு பிச்சு எடுத்துட்டாங்கோ தக்காளி தொக்கு மாதிரி
இறைவா இறைவா. ம் ம்.
இந்த இடுப்பில். இதுவரையிலும் சொல்லலை அவங்க. அப்போ அவர் என்னன்றாரு, வயசு கடந்துச்சு, அந்த ஜவ்வு வந்து உற்பத்தி ஆகாது, ஆளுன்னு இருக்கலாம், நீ ஒன்றும் பண்ண முடியாதுன்னாரு. சார் ஆளுன்னு இருக்கலான்னும் போது நான் விஷாரம் அப்போலோவிலேருந்து ஆற்காட்டிலேருந்து வீட்டு வரத்துங்காட்டி ஒன்று எதனா பண்ணிக்கின்னு இருக்கணும். டாக்டர் அந்த மாதிரி சொல்லலாமா? ஒன்று பண்ணின்னு இருக்கணும், இல்லை வீட்டுக்கு வந்து எதனா பண்ணின்னு இருக்கணும். வீட்டுக்கு வந்து எங்கள் பெரிய பொண்ணு கேட்குது என்னப்பான்னு, எனக்கு வந்து அழுவுதான் வருது, வேறு எதுவும் சொல்ல முடியல என்னால். ஆனால் ஆர்னியில் வந்து மாமலாக நான் நாடகம் ஆடுற கம்பெனியாண்ட உட்காந்த ஒரு அரை மணி நேரம் உட்கார்றான்னாரு. அவர் எனக்கு அண்ணனா வேணும். உட்காரும்போது தினகரன் பேப்பர் இருந்தது. எனக்கு ஒன்றும் படிக்க தெரியாது கொள்ளாது, சும்மா அதை எடுக்கும்போதே அந்த அதாவது ஆண்டவனால் எனக்கு கிடைக்கப்பட்ட இது அது நேம். ஏன்னா அது ஜேபிஆர் மருத்துவமனை திருவண்ணாமலை மூட்டு வலி இடுப்பு வலிக்குன்னு இருக்குதுன்னு சொல்லிட்டு அது எடுத்துக்கின்னு கையில் சுற்றி வச்சுங்கிறேன். ஒரு 10 நிமிஷம் பொறுத்து பர்மிஷன் கேட்குறேன் நாடக்கல். ஆனால் அந்த பேப்பர் எடுத்து போட்டா எதுக்குடான்னாரு. இந்த மாதிரி விளம்பரம் கொடுத்துக்கிறார் சாருன்னு. இது ஒரு புரோஜனம்னு கேட்குறிய கிளம்புடான்னாரு. அது எடுத்துட்டு வந்து பீரோவில் போட்டு 4 மாதம் இருந்தது. அதை வச்சுங்கிறான் அப்படியே. ஆனால் என்கிட்ட காசு கிடையாது. ஏன்னா மொத்த பணமே காலி எனக்கு. சின்ன வயசுலேருந்து நான் கஷ்டப்பட்டு தான் போச்சு. அப்படி போயிச்சும் மறுபடியும் அது மொத்தம் காலி. என்கிட்ட நிராத பணியாக்கிறேன் நான் கட்டில் மேலே இருக்கும்போது. பக்கத்து வீட்டில் அவனும் ஒரு மச்சானா வேணும், டிரைவராக இருக்கிறான் டேங்க் வண்டியில். அவன் வந்து உக்காடுறான், என்ன இப்படியே படுத்திருந்தா எப்படின்னு. இது மாதிரி ஒரு விளம்பரம் இருக்குது, ஆனால் என்கிட்ட காசு இல்லைன்னா. அவன் திப்பு திப்புன்னு போனால் ஒரு 5000 ரூபாய் கொண்டாந்து கொடுத்தான்.
நான் சொல்கிறேன், கொடுத்துட்டு அடுத்த வாரம் இல்லை அடுத்த மாதம் இன்னொரு மாதம் கேட்டால் எனக்கு கிடையாதுப்பா, என்னால் வட்டி கிட்டி ஓ ரூபாவே கொடுத்தாலும் நீ கிளம்புன்னு சொன்னான். ஆனால் அதை கேட்டுன்னு வந்து திருவண்ணாமலையில் எனக்கு வழி தெரியாது கொள்ளாது, ஆட்டோக்காரர் கேட்டேன், 60 ரூபா கொடுக்குறேன்னாரு, கொடுத்தேன். ஆனால் காமராஜர் சிலை அருகாமையில் குமரக்கோயில் தெருவில் அந்த பில்டிங்கில் ஏறத்துக்கு எனக்கு மேலே ஏறத்துக்கு பலம் கிடையாது. அந்த அந்த பில்டிங் ஏறுற வழிக்கே அழுதுன்னு தான் போகிறேன் நான் மேலே. சார் வந்து நீ என்னான்னு கேட்டார். எனக்கு அழுவு தவிர எனக்கு வேறு எதுவுமே சொல்ல தெரியல. நான் பார்க்கும்போது மாதம் 6000 ரூபாய், 6000 ரூபாய்க்கு நான் கொண்டு வந்தது 5000 தான். ஆனால் என் நிலைமை பார்த்துட்டு நீ காசு கொடுக்குறியோ கொடுக்கலையோ எத்தனை மாதம் ஆனாலும் சரி வலி குறையலன்னு எனக்கு கேட்கக்கூடாது. ஆனால் ஒரு 2 பொண்ணை காப்பாற்றுறது நான் மறுபடியும் நாடகத்துக்கு போவேன், எவ்வளோ நாள் ஆனாலும் மருந்து சாப்பிடு. நாடகத்துறையில் வந்து இன்றைக்கி கை நீட்டி ஒரு நாளைக்கு 1100 வாங்குறேன்னா அதுக்கு காரணமே இந்த ஜேபிஆர் மருத்துவமனை தான். திருவண்ணாமலையில் கள்ளக்குறிச்சி ரூட்டில் செட்டிப்பட்டி கூட்டு ரோடு ஜேபிஆர் மருத்துவமனை இல்லைன்னா நான் இல்லை, நாடக கலையில் மேடை மேலே ஏற முடியாது. இன்னைக்கு 4 மாவட்டத்துக்கு நான் யாரும் தெரியாது. காஞ்சிபுரத்துக்கு அண்ணாண்ட போனால் கூட அரிப்படி ராஜேந்திரன் தெரியறதுக்கு ஒரே ஒரு காரணம் இந்த ஜேபிஆர் மருத்துவமனை தான். இன்னைக்கு பஜாரில் போய்க்கினே இருக்கும், ஐயா வணக்கம் ஐயான்ட்டு போகிறாங்கன்னா அதுக்கு காரணம் நான் நல்லா இல்லாத வீட்டில் பார்த்துருந்தேன்னா நான் அந்த வணக்கம் எனக்கு கிடைக்காது. அதுக்கும் இந்த ஜேபிஆர் மருத்துவமனை தான். என்ன இந்த மருந்து இல்லைன்னா நான் இல்லை. இன்னைக்கு 4 பேருக்கு மதிப்பாக நல்லா இருக்கேன். இப்போ இன்னைக்கு போய் என் பசங்களை அனாவசியமாக இன்றைக்கி ஒரு வீடு, 2வது வீடு கட்டினேன். அடுத்தது என் பசங்களை படிக்க வச்சேன். என் பெரிய பாப்பா இன்றைக்கி மெடிக்கல் கோடிங் ஆஃபீஸரு. இன்றைக்கி 23 வயசு தொடங்க போகுது பெரிய பாப்பாவுக்கு.
பெரிய பாப்பாக்கு.
இன்றைக்கி அது என்ன நான் ஒரு எக்ஸாம் பார்த்து ஆடிட்டர் ஆக போகிறேன், அதுக்கப்புறம் தான் எனக்கு கல்யாணம் என்ன அப்படின்னு சொல்லிட்டுனா அதுக்கு முழுமையான காரணம் இந்த ஜேபிஆர் மருத்துவமனை தான். என் உடல் நல்லா இல்லைன்னா நான் போய் கஷ்டப்பட்டுருக்க முடியாது, என் மகளை படிக்க வச்சிருக்க முடியாது. இன்னைக்கு தகிரிங்குது, இன்னைக்கு தகிரிங்குதுன்னா அதுக்கு இந்த மருந்து தான். இந்த மருந்து போல எனக்கு தெரிஞ்ச வரை எங்கேயுமே கிடையாது. ஆனால் 6000 ரூபாய் மருந்து வாங்கினிக்கே எனக்கு என் தர்மத்தை பார்த்துட்டு என் உடலை பார்த்துட்டு 5000 ரூபாய் தான் சார் வாங்கினார். ஆனால் உனக்கு நல்லா இருக்கிறேன், உன்னுடைய மகளை காப்பாற்றுறது உன் பொறுப்பு, உன்னை காப்பாற்றுறது நான் மீண்டும் இந்த நாடகத்துறைக்கு வருவ, 4 பேருக்கு நீ அறிமுக ஆவன்னு அடித்து சொல்லி என்னை காப்பாற்றுந்து உயர் திருவாளர் பெரும் மதிப்பிற்கும் மரியாதைக்குரிய ராமலிங்க டாக்டர் ஐயா தான், ஜேபிஎம் மருத்துவமனை தான். இதை விட எனக்கு தெய்வம் எதுவும் கிடையாது.
Ramalinga மருத்துவமனை, கீழ்செட்டிப்பட்டு, திருவண்ணாமலை மற்றும் தமிழகமெங்கும் 15 வகையான அரிய மூலிகைகளை கொண்டு அறுவை சிகிச்சையின்றி மூட்டுகளில் வலி, மூட்டு தேய்மானம், முடக்குவாதம், மூட்டு ஜவ்வு பாதிப்புகள் என 206 வகையான எலும்பு மூட்டு பாதிப்புகளையும் முழுமையாக லேப் டெஸ்ட் ஆதாரத்துடன் நிரூபணம் செய்து குணப்படுத்தும் மருத்துவம்.